அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Almuqmin Online academy. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம அரபு எழுத்துக்களோட mahraj, அதோட பிறப்பிடம் இதெல்லாமே இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாமா இந்த வீடியோவில். ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கும் எனக்கும் கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவானாக இன்ஷா அல்லாஹ். ஆமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலிஃப், பா, தா. இந்த தா வந்து நம்ம எப்பவும் சொல்ற மாதிரி தா. இது சா, அதாவது சா சான்னு சொல்லக்கூடாது. நம்ம நாக்கு நுனி நாக்கு இருக்கு இல்லையா, அது பல்லுல கொஞ்சம் லைட்டா வெளியில வரணும். சா சா. ஓகேவாம்மா? அலிஃப், பா, தா, சா. அடுத்து ஜீம், ஹ. ரொம்ப காரக்கூடாது, ஏன்னா அந்த நுக்தா வச்சிருக்கிறது தான் ஹ அப்படி சொல்லும் போது தான் நம்ம தொண்டையில இருந்து வரணும். இது வந்து ஹ, ஹ, ஹெச் ஏ அந்த சவுண்ட் வந்தா போதும், ஹ. அடுத்து ஹ, ஹ. அது வந்து நல்லா காரி சொல்லணும், ஹ, ஹ. சரியா? அடுத்து தால். நார்மலா நீங்க சொல்ற மாதிரி தால், தால். தால்னு சொல்லக்கூடாது, தால் அப்படிலாம் சொல்லக்கூடாது. தால், தால். சரியா? தால். அந்த நுக்தா வச்சிருக்கிறது தால். அதாவது இது எப்படி நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒன்று தால், இது தால். அதாவது இது வந்து இந்த நம்மளோட நாக்கு, நுனி நாக்கு இருக்கு இல்லையா, அது பல்லுல வெளியில லைட்டா டச் ஆகி வெளியில வரணும். தால் சொல்லி பாருங்க நீங்களும் இன்ஷா அல்லாஹ் என் கூட சேர்ந்து. தால். அலிஃப், பா, தா, சா, ஜீம், ஹ, ஹோ, தால், தால், தால். அந்த நாக்கை வந்து பல்லுல வெளியில கொண்டு வாங்க, டச் ஆகணும். தால். சரியா? அடுத்து ரா, ரா, ர் அப்படி சொல்லிருந்தா அதே மாதிரி ரா, ரா, ரா. சரி, அடுத்து ஜா, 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 ரா, ஜா, ரா, ஜா. அலிஃப், பா, தா, சா, ஜீம், ஹ, ஹ, தால், தால், ரா, ஜா. ஓகே. அடுத்து சீன், சீன், எஸ்இஇஎன், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, சீன். அடுத்து ஷீன், காத்து வெளிவரணும். ஷீன், எஸ் ஹெச், ஷீன், ஷீன். அடுத்து சாது. இது எல்லாரும் எப்படி சொல்லுவாங்கன்னா ஸ்வாது ஸ்வாது அப்படின்லாம் சொல்லக்கூடாதுமா. சாது, சாது, எஸ்ஏஏடி, சாது, சாது. அடுத்து தாது. அதாவது நம்மளோட பல்லு, நம்ம நாக்கு இருக்கு இல்லையா, அந்த சைடில் கடகா பல்லு இருக்குல்ல, அந்த பல்லுல டச் ஆகணும். அதாவது தாது, அந்த பல்லுக்கு அந்த கீழே உள்ள எழுறு இடம்னு சொல்லுவோம்ல, அதுல. ஓகேவா? தாது, தாது சொல்லி பாருங்க இன்ஷா அல்லாஹ். சாது, தாது, தாது. நம்ம எல்லாம் நிறைய பேர் என்ன சொல்லுவோம்னா லாது லாதுன்னு சொல்லுவோம். லாது சொல்லக்கூடாது. தாது, வாய் நல்லா குவிச்சு தாது, தாது. ஓகேவா? அலிஃப், ப, தா, ச, ஜி, ஹ, ஹ, தால், தால், ரா, ச, சீன், ஷீன், சாது, தாது, தாது. இந்த சாது, தாது, அதுக்கு அடுத்து வர்ற தா, வா, இது எல்லாமே ஹெவி லெட்டர்ஸ். அரபிக்ல இது எல்லாமே ஹெவி லெட்டர்ஸ், கொஞ்சம் ஹெவியாக தான் சொல்லணும். சரியாம்மா? இது எல்லாமே கொஞ்சம் வல்லினமான எழுத்துக்கள், வல்லினமாக தான் சொல்லணும். சரி, ஓகே. இப்போ தாது வரைக்கும் முடிச்சாச்சு. நீங்கள் நம்ம அல்ஹம்து சூரா ஓதும் போதே ஒலதாலீன் வலல்லாலின்னு சொல்லக்கூடாது. அந்த லா லாது அது சொல்றதை இன்ஷால்லா மாத்திப்போம். தாது, வலதாலீன். சரியா? அடுத்து தா, தா, அதாவது இந்த அலிஃப் பா தா, அந்த தாவும் இந்த தாவும் ஏறக்குறைய ஒரே மாதிரி தான் வரணும். அதுக்குள்ள டிஃப்ரென்ஸ் என்னன்றத சொல்றேன் இன்ஷா அல்லாஹ். அந்த தா வந்து நார்மலா நீங்க சொல்றது. இந்த தோ, அதாவது வாய் வந்து குவிச்சு வரணும். நம்மளோட இந்த நாக்கு இருக்கு இல்லையா, அந்த மேல் முரசுன்னு சொல்லுவோம். அதாவது பல்லுக்கு கீழே கீழ்ப்புறத்துல மேல் முரசு, அந்த வரி வரியா இருக்கும் பாருங்க, அதுதான் மேல் முரசு. அதை டச் ஆயிருக்கணும் இன்ஷா அல்லாஹ். தோ தோ, அதுக்குன்னு ரொம்ப குவிக்க கூடாது, ரொம்பவும் அகலப்படுத்தக்கூடாது வாயை, மிதமான முறையில தோ தோ சொல்லி பாருங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்து ஒரு நுக்தா வச்சிருக்கு. அது என்னன்னா அதுவும் ஹெவி லெட்டர்ஸ் தான். ஆனா நம்ம இது வந்து என்ன பண்ணோம், அந்த பல்லுல மேல் முரசு, அந்த பல்லுக்கு கீழே உள்ள மேல் முரசை டச் பண்ணும். இந்த தோ சொல்றது எப்படி வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாக்கு வந்து பல்லுல டச் ஆகி வெளியில கொஞ்சம் சொல்லி பாருங்க இன்ஷா அல்லாஹ். தோ தோ, அதே மாதிரி குவிச்சு தான் சொல்லணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் அப்ப சொல்லி பார்ப்போமா?
தா, வா, தா, தா. அதாவது நல்ல அந்த பல்லு அந்த டிப்பு, அந்த நாக்கோட டிப்பு வந்து டச் ஆகணும். தா, தா. அலிஃப், ப, தா, ச, ஜீம், ஹ, ஹோ, தால், தால், ரா, ஜ, சீன், ஷீன், சாத், தாத், தோ, தா, தா. ஓகே, அது வந்து நம்ம தோ லோன்னு சொல்லுவோம். அது மாதிரி சொல்லக்கூடாதுமா, அது தவறு. தா, தா திருத்திக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்து பார்ப்போம். ஐன், ஐன் தொண்டை எழுத்துக்கள் ஐன். அடுத்து கா, கா. நம்ம கா அதாவது இங்கு, இங்கு சவுண்ட்ல வரணும். கா, இங்கு பிளஸ் கா, அந்த மாதிரி கா, காயின், காயின். இது ஐன், இது காயின். ஜி, ஜி ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி காயின், ஐன், காயின். ஓகே, அடுத்து ஃப, ஃப, ப வேற, ஃப. இது எஃப்ஏ, அது பிஏ, ஃப. அடுத்து காஃப். இந்த காஃப் எப்படி சொல்லணும் அப்படின்னா, நம்ம தண்ணி குடிக்கும் போது தண்ணி முழுங்குவோம் இல்லையா, அதை எச்சு முழுங்கி பாருங்க. முழுங்குனா ஒரு அந்த உள்ள அந்த நம்மளோட அந்த தொண்டையோட இது உள்ள போயிட்டு வெளியில வருதுல, அந்த மாதிரி இருக்கணும் இந்த எழுத்து. காஃப், காஃப் சொல்லி பாருங்க இன்ஷா அல்லாஹ். காஃப். அடுத்து இது காஃப். இது நார்மலா காஃப். ஓகேவா? இந்த காஃப், காஃப், ஹா இதெல்லாம் சொல்லக்கூடாது. அந்த நுக்தா வச்சிருக்கிறது ஃபர்ஸ்ட் உள்ளது காஃப். அதாவது தண்ணி முழுங்குற மாதிரி அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, இச்சி முழுங்குற மாதிரி இருக்கணும். காஃப். அடுத்து காஃப். ஓகேவா? காஃப். அடுத்து லாம், மீம், நூன், வாவ், ஹ. இது வந்து ஹ, அதாவது இது வந்து மெல்லினமான எழுத்து தான், ரொம்ப வல்லினமா சொல்ல தேவை கிடையாது. மெல்லினமான எழுத்து. ஆனா என்னன்னா ரொம்ப அடியில இருந்து வரணும். சொல்லி பாருங்க இன்ஷால்லா. ஹ, ஹ, ஹ. சரியா? அடுத்து ஹம்சா, யா, ஹ. சரி, இன்ஷா அல்லாஹ் இதை வந்து அப்படியே திருப்பி பார்க்கலாம். அரபி எழுத்துக்களை வந்து இருபத்தி எட்டு எழுத்துக்கள் இருக்கு அல்ஹம்துலில்லாஹ். அல் ஹுரூஃபுல் ஹிஜாஇயா, அது பேர் வந்து அல் ஹுரூஃபுல் ஹிஜாஇயா அப்படின்னு அழைக்கப்படுது அரபு மொழியில. சரியா? இது திருப்பி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அலிஃப், பா, தா, ச, ஜீம், ஹ, ஹா, தால், ரால், ரா, ஜ. அதாவது இந்த அலிஃப் பா தா ச, அதான் இந்த ஜ அப்படி ஜான்னு சொல்லக்கூடாது. இந்த ராக்கு பக்கத்துல வர்றது தான் ஜ. அந்த தாக்கு பக்கத்துல வர்றது எப்படி சொல்லணும்? என்ன சொல்லியிருந்தேன்? ச ச. அதாவது தாவும் சாவும் ரெண்டு சவுண்டும் நீங்க கொடுக்கணும். ச ச, நாக்கு வந்து வெளியில வரணும். இன்ஷால்லா ட்ரை பண்ணுங்க. ஓகே. ஹ, ஹ, தால், ரால், ரா, ஜ, சீன், ஷீன், சாத், சாத், தாத், தாத், தா, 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 தா. ஓகே. ஐன், கைன், கைன், ஃப, ஃப, காஃப், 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 லாம், லாம், மீம், நூன், ஹ, ஹ, வாவ், வாவ், யா. சரியா? இன்ஷா அல்லாஹ் ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு பிக்சர் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன், அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இன்ஷா அல்லாஹ். பிக்சர் வந்து உங்களுக்கு இதோட அட்டாச் பண்ணுறேன். அதில் உங்களுக்கு நான் சொல்லி தந்தேன் இல்லையா, நாக்கு தொடணும், இந்த தொண்டை எழுத்துக்கள் வரும். இப்போ இந்த பிக்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். நான் அந்த காஃப் சொன்னது எங்கே இருக்குது, அந்த காஃப் அதுக்கு முன்னாடி பாருங்க, ஜீம், ஷீன், யா, இது எல்லாமே ஒரே ம மக அதாவது ஒரே மஹரஜ்னா ஒரே இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும், எழுத்துக்களோட உச்சரிப்பு மாறும். ஆனா இதெல்லாமே ஒரே பிறப்பிடம். சரியா? அந்த மாதிரி தோது சொல்லியிருந்தேன்னா சாதுக்கும் தாதுக்கும் பாருங்க. சாது வந்து அந்த பல்லுக்கு அந்த மேல் முரசுல, ஓகேவா? இது வந்து தோது அந்த கடகாப்பல் சொன்னேன் இல்லையா, அந்த சைடு பாருங்க. சொல்லி பாருங்க இன்ஷால்லா, அந்த படத்தை வச்சு கூட சொல்லி பாருங்க. ஒரு முறைக்கு ரெண்டு முறை இன்ஷால்லா அந்த ஆடியோவை கேளுங்க. இதே போல நம்மள நிறைய பேரும் இன்னும் அந்த mahraj வந்து தெரியாம அதை ஓதிக்கிட்டு இருக்கோம் குரானை. வல்ல ரஹ்மான் வந்து இன்ஷா அல்லாஹ் நாமும் அதை சரியான முறையில ஓதி இன்ஷா அல்லாஹ் நாமளும் பிறருக்கு கற்றுக் கொடுக்க பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம்மளுக்கு தரட்டும் இன்ஷா அல்லாஹ். நம்மளுடைய பாவங்கள் அனைத்தையும் வல்ல ரஹ்மான் மன்னிக்கட்டும்.
முடிந்த அளவு கல்வி கற்போராயிருங்கள் அல்லது கற்றுக் கொடுப்போராயிருங்கள் அல்லது கல்வியை கற்பதற்கு உதவி செய்யுங்கள். ஆனால் நான்காமரவராக மட்டும் இருந்து விடாதீர்கள் என்பது நமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளுக்கு சொல்லித்தந்த வாக்கு. இன்ஷா அல்லாஹ் நாமளும் அதை ஃபாலோ செய்வோம். இந்த வீடியோவை நீங்கள் யார் யாருக்கெல்லாம் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணி இன்ஷா அல்லாஹ் mahraj அதாவது எழுத்தோட பிறப்பிடத்தை இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்கும் கற்றுக் கொடுங்க. வல்ல ரஹ்மான் நமக்கும் அதற்குள்ள கூலியை தருவானாக. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.